என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? உன் தேவனை நோக்கி காத்திரு, நீ ஜெபிக்கும்படி ஆயத்தமாயிரு. எதற்காக இந்த நாட்களில் ஆயத்தமாயிருக்கிற மக்களே? அவரோடு பேச ஆயத்தமாயிருங்கள். என்றால் நம்முடைய தேவன் பேசுகிற தேவன், அவர் ஒரு நாளும் மௌனமாய் இருப்பதில்லை. வாயை உண்டாக்கினவர் பேசாமல் இருப்பாரோ? கண்ணை உண்டாக்கினவர் காணாமல் இருப்பாரோ? காதை உண்டாக்கினவர் கேளாமல் இருப்பார் என்று பக்தன் பாடுகிறார். யாவற்றை உண்டாக்கினவர் நம்முடைய தேவன் ஒரு நாளுங்க அமைதியா இருப்பவர், அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். நாம் உணர வேண்டும். எப்பொழுது உணர்வு அடைவோம் என்றால், நீ காத்திருக்கும் பொழுது, தேவ சமூகத்திலே காத்திருந்து எந்த காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களோ, பெற்றுக்கொள்ள போகிறீர்களோ, இரண்டுக்கும் பலன் அதிகம் உண்டு. காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் சில காரியங்களை உண்டு பண்ணுவார். ஆமென். ஒருவேளை இதை கேட்டுக்கொடுக்க தேவஜனமே, உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, வரப்போகிற காரியங்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது நடக்குமா நடக்காதா என்று இருமனமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், எந்த இருமனம் உனக்கு வேண்டாம், இதுவா அதுவா என்று சொல்கிற கலக்கம் ஏன்? ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ காத்திரு. ஆமென். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் அவருக்காக காத்திருந்தார்கள், அவருடைய அன்புக்காக காத்திருந்தார்கள். என் தேவன் என்னோடு இருப்பதை நான் உணர வேண்டும் என்றால் பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். காத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொண்ட தேவ ஜனங்கள் ஒருபோதும் தளர்ந்து போவதில்லை. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எவ்வளவு காலமா நான் காத்திருக்க வேண்டும் நன்மையை பெற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்கிறீர்களா? அவருடைய பொறுமை நீடிய சாந்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன். 2000 வருஷத்துக்கு முன்பாக ஆண்டவர் சொன்னார், இதோ நான் சீக்கிரமா வரப்போகிறேன். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நான் வரப்போகிறேன், சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று சொல்ற வார்த்தையை குறித்து நீ தினமும் தியானிக்க வேண்டும். சீக்கிரம் சில மணி நேரங்கள் உடனே நடந்துடணும், உடனே செஞ்சிருங்கப்பா. உடனே தேவ சமூகத்துல எதுவுமே வராதுங்க. ஏன் தெரியுங்களா? காத்திருக்கணும். எந்த காரியத்துல ஒரு தரித்து கொள்ளணுங்க. அன்பு என்றால் என்ன? பார்வையிலே வருகிற அன்பு அல்ல. நம்முடைய ஏசப்பா நம்மை வைத்த அன்பு, மனுஷ அன்பு பார்வையிலே வருகிற அன்பு.
அது மாமிசத்துக்குரியது. ஆனா தேவ அன்பு அப்படி அல்ல, உள்ளத்தில் வருகிற அன்பு அது நம்மை உறுதிப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், எழும்ப செய்யும். பாருங்க, மனுஷனுக்குள்ள அன்பு இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்லை, ஒருவருக்கொருவர் விரோதிக்கிறார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிட்ட அன்பு இல்லைங்க. அவர்கள் யாரும் ஒருவருக்கொருவர் காத்திருப்பதில்லை. யாரோ பேச வேண்டும் என்றால் உடனே உடனே செய்ய வேண்டும், உடனே பேசுங்க, வாங்க முடிங்க, அப்படி அல்ல. அன்பு காத்திருக்கும். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்குள்ளே மனுபுத்திரனுக்குள்ளே அன்பில்லை. அப்படி என்றால் என்ன? இப்ப யாரும் இந்த கடைசி காலத்துல யாருமே ஒருவருக்கொருவர் அன்பு கூறுவது இல்லை. பார்வையிலே வருகிற அன்பு பைத்தியத்தை உண்டாக்கும். அதுதான் இந்த கடைசி காலத்திலே ஆண்கள் பெண்கள் மத்தியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிற பார்வை அன்பு. எனக்கு கிடைக்காதது யாருக்கு கிடைக்கக்கூடாது, இது சாத்தானுடைய குணம். இப்படிப்பட்ட ஒரு அன்பு வாலிபர்களுக்குள்ள, நடுத்தர மக்களுக்குள்ள வருகிறது. பார்வை பைத்தியமா அலைகிறது, பிசாசு அலைகிறது போல அவங்க அலைகிறாங்க. அலைந்து அலைந்து நான் இதை அடைய வேண்டும், அடையலை என்றால் அவர்களை அழித்து விடுவேன். இதானுங்க இப்ப இருக்கிற அன்பு. ஆனா அன்பு எப்படி இருக்க வேண்டும்? உள்ளத்திலே வர வேண்டும். ஒருவருக்கொருவர் கணவன் மனைவிக்குள்ள, சகோதர சகோதரர்களுக்குள்ள, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள உள்ளத்திலே வர வேண்டும். அப்பொழுது கடைசி வரைக்கும் உறுதியா இருக்க வேண்டும் என்றால் தேவ அன்பிலே நிலைத்திருங்கள். ஒருவேளை தேவ அன்பு நம்மிடத்தில் இல்லையா? மனுஷ அன்பில் வாழ்ந்து கொண்டிருக்கோமா? நீங்க ஜெபத்துல கேளுங்க, அப்பா எனக்கு கூட அன்பை கொடுங்கப்பா. ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் நம்மை உயிர்ப்பிக்கும். தேவனுடைய வார்த்தை நம்மளை மறுரூபமாக்கும். ஆண்டவர் சொல்கிறார், புது பலன் அடைய வேண்டும். இப்படிப்பட்ட கிருபை உங்களோடு இருந்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.